ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ரைஸ் வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இது ஒன் பாட் ரெசிபின்னு சொல்லலாம். சட்டுன்னு 10 நிமிஷத்தில் தயார் பண்ணிடலாங்க. இது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். உளுந்து சாதம் செய்கிறதுக்கு முதல்ல கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. இதை நான் இந்த உலக்கில் அரை கப் அளவு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு அரிசிக்கு அரை கப் அளவு உளுந்து சரியாக இருக்கும். முதல்ல உளுந்தம்பருப்பை மட்டும் நல்லா ட்ரையாக பேனில் போட்டு வறுத்துக்கலாங்க. நல்லா வாசனை வர வரையும் வறுத்துக்கலாம். இந்த சாதம் வளரிளம் பெண் குழந்தைகள் இருக்கிற வீட்டில் கட்டாயம் கொடுக்க வேண்டிய ரெசிபிங்க. இப்போ உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு பேனில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேங்க. வெந்தயமும் நல்லா வறுபடவும் இதோ உளுந்தோடு சேர்த்துடலாங்க. வெந்தயம் சேர்க்கும்போது இந்த சாதம் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாகவும் மணமாகவும் இருக்கும். இப்போ நம்ம ஒரு கப் ரைஸோடு நம்ம வறுத்து வச்ச பருப்பையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிடலாம். மொத்தம் 1.5 கப்புங்க பருப்பையும் சேர்த்து. இப்போ நான் ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 8 பல்லு பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை மூடி அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே சுவைக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாயை 2ஆக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு பெருங்காயம் சேர்த்துருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வர்ற வரையும் வச்சுக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான உளுந்து சாதம் தயாராகிருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ண உடனேமே நல்லா மணக்க மணக்க இருக்குங்க இந்த உளுந்தம்பருப்பு சாதம். நம்ம தேங்காய், பூண்டு, ஜீரகம்லாம் சேர்த்ததுனால வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம சர்வ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு கொடுத்தோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஹெல்த்தியான உணவை வீக்லி ஒன்ஸாவது எல்லோரும் கண்டிப்பாக எடுத்துக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.